மகாபெரியவாச்சரணம். இறைவனை வணங்குதல் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம இரண்டு கைகளையும் கூப்பியபடி வணங்குகிறோம். ஒரு கோயிலில் நின்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னா பத்து பேரும் ஒரே மாதிரி வணங்குவது கிடையாது. நீங்கள் ஒரு தடவை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே தூக்கி வச்சு இரண்டு கையும் கூப்பிட்டு கும் கூப்பி கும்பிடுவார். இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்சுக்கு நேராக வச்சு கும்பிடுவாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா தலையை குனிஞ்சு நெத்திக்கு நேராக வச்சு கும்பிடுவாங்க. இதுக்கு என்ன காரணம், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா நம்ம என்ன மனநிலையில் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்தாற்போல் அங்கே வந்து நம்முடைய கைகள் வந்து கூப்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தலைக்கு மேலே கை கூப்பும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, உன்னை விட்டால் எனக்கு வேற யாரும் இல்லை இறைவா, நீ ஒருவன் தான் எனக்கு துணை அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை சரணடையக்கூடிய வெளிப்பாடு. சரியா? இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா முகத்துக்கு அருகில கைகளை குவித்து தலை குனிந்து வணங்குறதுன்னு வச்சுருக்காங்களா, அது வந்து அடக்கத்தின் வெளிப்பாடு. உனக்கு கீழே தான் உலகமே இயங்குகிறது அப்படிங்கிற பொருளில் எல்லாருமே நம்ம சாதாரணமாக வணங்கக்கூடிய முறை. இன்னும் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்சுக்கு நேராக கைகளை குவித்து வணங்குறதுன்னு பார்த்துருக்கோம். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவா உன்னை எப்பவும் என் நெஞ்சுக்குள்ளேயே வச்சிருக்கேன், எப்போ நீ என் கூடயே இருந்து என்னை காப்பாற்றுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது குறிக்குமா. இனிமே நம்ம இறைவனை கும்பிடும் பொழுது, இறைவனை வணங்கும் பொழுது நாம் எப்படி நினைத்து வணங்குகிறோம் அப்படிங்கிறத இதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாக அப்படித்தான் நடக்குது. ஒரு தடவை நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி பண்ணுறோம் அப்படின்னு இன்னொருத்தவங்க பார்க்குறப்ப நம்மளாலும் அது உணர முடியும். மகாபெரியவாச்சரணம்.